இப்படி மறுமையாலையும் தோல் மேலையும் உட்கார வச்சு நாங்க வளர்த்திட்டு இருக்கிறோம்.
ஆமா.
இங்கேயும் வந்துட்டீங்களா சண்டாளா? ஐயோ வேண்டாமடா சாமி.
இல்லையம்மா, நாங்களும் பங்கும் பங்காளிகள் அல்லவம்மா.
ஸ்ரீ
நீங்க தேனும் மக்கமார்கள் நாங்க தான்.
ஸ்ரீ
ஆனா வரம் வாங்கினது நம்ம இரண்டாவது ஒரு பெண்ணுக்கு 3 மக்களை தர வாங்குனீங்க.
ஆமாமா, வரமாங்கிறது 2 ஆண் ஒரு பெண், 3 மக்களுக்குத்தான் வரம் வாங்கி கொண்டு வந்தேன்.
ஆனா
ஆனா பிறந்தது எனக்கு ஒரே ஒரு இந்த பொட்ட புள்ளதையில பிறந்தது.
அம்மா
ஆண் மக்கள் பிறக்கவே இல்லை. இப்ப உன்னுடைய உள்ளதான் நாங்கள் வந்து நிக்கிறீங்களே, நான் என்ன பண்ணிட்டு?
சொல்வது பொய்யாக இருந்தால்
ஸ்ரீ
பிரசவ நேரத்திலே கடகை பிறந்து அந்த பிறந்த கடகை பிறந்த பிற்பாடு பொன்னூசி மஞ்சள் அங்கூசியோட காயங்களை போய் ஆபரேஷன் பண்ண எப்படி இருக்குதோ அது மாதிரி பொருதி இருக்கிறார்.
ஸ்ரீ
ஓ, கடையிலே காயம் இருக்குதா?
தழும்புகளுக்கு பாருங்க.
இருக்குதா? இருக்கிற அவசியம். ஆமா, இல்ல மண்ணாடி கவுண்டர் சொல்லிட்டாங்க. கமிச்சு நாளைக்கு எனக்கு பாவாடை தாவணி எடுத்துட்டு வந்து கொடுக்கற. அப்படி
அது வேண்டாம், உனக்கு ஈச்சட்டி வாங்கிக்கா.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறதுதான். ஆமா, அதனால
ஸ்ரீ
ஆனால் அந்த தழும்பு என்பதுதானே இரண்டு கடைகளையும் தானே தழும்பு இருக்கிறதெல்லாம் உண்மைதான்.
ஸ்ரீ
அப்படி இருந்துட்டால் நான் எப்படி உங்களை நம்புவேன்?
கிராமத்து மணியாக கணக்கு புள்ள தண்டக்கார தலையாரி ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க.
ஸ்ரீ
சரி,
தாமரை ஒரே ஒரு பெண் குழந்தை தான் பிறந்ததுன்னு சொன்ன நீங்க எங்க ஊருக்கு வந்தாங்க.
உண்மைதான்.
இப்ப 2 வருஷம் கிழக்கிறத சூரியன் மேற்கவன சந்திரனை போல அழகுறவங்க ஆனந்தம் கொஞ்சம். நாங்க தினமும் உங்க மக்கள் என்னம்மா காரணம்?
ஐயோ, அதெல்லாம் பங்காளிங்க பிள்ளைங்க, நீங்க நம்பாதீங்க ஐயா, நம்பாதீங்க.
அப்படியா?
ஆமா, ஏமாத்தி கூட்டிட்டு போய் எங்களை கொல்றதுக்கு வந்துட்டாரு, கொல்றதுக்கு வந்துட்டாருவோ.
எங்க போய் இந்த ரூம் போட்டு இங்க இருந்து நம்ம எங்கேயும் போகாது.
நாங்க இதை விட்டு எங்குமே போறது இல்லையே.
ரோட்டுக்கு மேல போறதில்ல.
மத்தியான வரைக்கும் நாங்க எங்க எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, ரோட்டு நாங்க வெளியவே வரலையே.
எதை பண்ணினாலும் இங்கதான்.
சண்டாளா வேட்டி போனாலும் சரி, அவசரம் போனாலும் சரி.
நடந்த போல தவறுதே. இருந்தாலும் பரவாயில்லை. இந்த மாயவர் கொடுத்த மாய சுருளத்தைத்தான் அந்த மணியாரர்கள் கொடுத்தாங்க.
சரி,
ஐயா, நாங்க சொல்வது பொய்யாக இருந்தா 5 வருடக்கார வளர்த்தனக்கு லிகித காகிதம் எழுதி கொடுத்தாங்க.
இருந்தா
அதை வாங்கி வாசிச்சு பார்த்தார் மணியார கணக்கு புள்ள. தாமரை
சுவாமி,
நீங்க இந்த பெண் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதில்லை அல்லவா?
தாய்ப்பாலா? தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு எங்கெல்லாம் வறண்டு போச்சு, எங்க போய் கொடுக்கறது? இது வரைக்கும் கொடுக்கல.
ஆனால் இந்த எழுதி இருக்கிறது.
இருக்குதா?
நீங்க சொல்வதை நம்பவில்லை என்ன விநாயகர் கோயிலை 8 திரையும் கட்டி பட்டுத்திரை அலங்கரிச்சு பட்டுத்திரைக்கு அந்த பக்கம் மேற்கு முகமா பொன்னர் சங்கர் தங்காய் மூவரும் நிற்க வேண்டும்.
சரி.
பட்டுத்திரைக்கு இந்த பறை தாமரை இந்திரன் குளிச்சு மொழி வந்து ஈரத்துடன் அமர்ந்தால் அந்த பத்தி கிடந்த மார்புகள் கும்மம் போல் சுழந்து பச்சை புள்ள தாச்சி போல் 10 நரம்புகள் ஓடி 8 திரையும் தட்டுருகி வட்டுத்திரை தானுருகி பாரர் போன்ற பாரடிச்சால் நீங்க ஏற்றுக்கொள்வீர்களாம் எழுதியிருக்கிறது.
அமர்ந்தார். அழிச்சால் அப்படியா? அப்படியே ஆகட்டுங்கள் ஐயா.
சரி, இதைத்தான் பண்ணி பார்த்து
எனக்குத்தானே வயதாகிவிட்டது. நரம்புகள் பார்த்தீர்களா தனித்தனியே ஆடுது. இப்படியான காலத்தில் இனியாவது எனக்கு மார்புகள் சுரக்கிறதா?
யாராவது இருக்கிறீங்களா
மார்புகள் சுரக்கிறதாவது மக்கள் முகத்திலேயான பாலானது சுரந்து அடிக்கிறதாவது, 8 திரை ரட்டுருவித்தானே மக்கள் முகத்திலே போய் பால் சொரிகிறதாவது, இந்த நரம்பட்டா கண்டிப்பா என் பிள்ளைதான் என்று நான் ஏற்றுக்கொள்வேன் ஐயா.
அப்படின்னு சொல்லும்போது அந்த மணியார கணக்கு புள்ள அந்த காரத்தை அறி பார்த்துட்டு சரி இதை செய்தா போதன்னு அங்குள்ள வீர ஏகாலியை வர சொல்லி அந்த
எட்டு தீர கட்டுறாரோ அம்மா கட்டுறாரோ நாட்டிய பட்டு தீரை பட்டு தீர அலங்கரித்தார் அம்மா அலங்கரித்தார்.
நாட்டிய கட்டு அம்மா கட்டு எட்டு தீர கட்டு அந்த பட்டு தீரையா எட்டு திரையும் கட்டி பட்டு திரை இறங்குறச்சு பொன்னர் சங்கர் தங்காய் மூவரையும் மேற்க முகானிக்க சொன்னார்.
ஆமா.
அப்புறம் குணையா கவனது அமர கவனிச்சு செய்யற தனிவாது வர சொல்றாங்க. அவனை குடிச்ச முழுகி இறத்துடன் வரும்போது இதெல்லாம் நடக்குமா?
சரி.
தாமரை 60 கருவஞ்சு குறுக்கே 20 காடு வாவாங்க வீடு போது அல்லாடு வயதான காலத்திலே தாமரை மார்பு சோழக்கும் அந்த மக்கவாசியே உண்மை அந்த குழந்தவாசி அப்படி இந்த மன்னவரந்தேவி இருவாதிவர்களும் ஆனந்த வாயவா ஆயமணி ரகுராமா தேக்காய் வெளியுள் தெய்வட்ட நாராயணா தங்கு சக்கரவாணி சாம்பிராணி வாசகா.
காலத்திலே சரி. நாராயணா. சரி.
இதெல்லாம் உன் செயலை தவிர எங்களுக்கு எங்க கேட்டு ஒண்ணும் கிடையாது.
கிடையாது.
ஆனா இது நடக்கலைன்னா எங்க நாடு கிடைக்குமே தெய்வமே இந்த நல்லோசரம் பேசு கண்ணே நல்லோசரம் பேசு
தெய்வமே நல்ல பேசு நல்ல பேசு.
அடடா எங்களை ஊரு கிடைக்குமே இதெல்லாம் நடக்கலைன்னு சொன்னா தெய்வமே இந்த உள்ளோசரம் பேசு கண்ணே உள்ளோசரம் பேசு
ஆமா. தெய்வமே உலகம் பேசு உலகம் பேசு.
பெருமானே என்ன அந்த தாமரை கவனிச்சு முத்து போற கண்ணீரே
ஆமா. சரி. ஆமா.
பத்தினியும் முகத்தோர முகத்தோர மண்ணால் ஆளுநர் மறையாள பெண்ணருக்கு சொன்னால் ஆளுநர் சோதனைக்கு ஒரு பெண்ணுறவு என்ன மூணு மக்களுக்கு வரம் வாங்குனது என்ன உண்மை.
என்று உண்மை.
ஆனா பரமசிவன் பார்வதி கொடுத்தது உண்மை.
கத்தியில.
ஓ அதுக்கு
ஆ.
ஓ முடியுதுங்க அப்புறம்.
ஆனந்த மாயவராய.